அடுக்களை எரிப்பதும் படுக்கையை விரிப்பதும் அது பெண்ணின் தொழில் இல்லையே. சரித்திரம் படைக்கவும் தரித்திரம் துடைக்கவும் வருவதில் தவறில்லை என்று பெண்களை வீட்டுக்குள் அடைஞ்சு கிடக்காதீங்க, வெளியே வந்து சரித்திரத்தை படையுங்கள் என்று சொன்னானே, அந்த சமூக நலம் தான் எங்களுக்கு தேவை நடுவர்களே. அந்த சமூக நலத்தை தான் நாங்கள் வேண்டும் வேண்டும் என்று கேட்கின்றோம். இன்னொரு முக்கியமான மூட நம்பிக்கை, ஒவ்வொரு மனிதனும் சற்று தயவு செய்து இளைஞர்களே, அருமையாக காதல் பாடலை ரசியுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. ரசித்த இளைஞர்களே, உங்கள் இதயத்தில் ஒரே ஒரு சின்ன கேள்வியை மட்டும், இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் ஒரு சற்று விடை எழுதி பாருங்கள். உங்களுக்கு இந்த மூட நம்பிக்கையினுடைய நாற்றம் எடுத்த சமுதாயம் நமக்கு நன்றாக நினைவுக்கு வரும். ஏதாவது ஒரு காரியமா வெளியே போறீங்க, வீட்டை விட்டு வெளியே போறீங்க, எதிர்த்தாப்படி ஒரு விதவை வர்றாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு போற காரியம் உருப்படாதுன்னு நினைக்கிறீங்க. ஒரு விதவை வந்தா வீட்டுக்கு போற காரியம் உருப்படான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து உட்காந்துக்கிறீங்க, காரியத்துக்கு போகாம, இல்ல தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு போறீங்க. விதவை வந்தால், எதிர்த்து வந்தால் போற காரியம் உருப்படாது என்று சொல்லக்கூடிய எனதருமை இளைஞர்களே, எனதருமை பெரியோர்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதே சமயத்துல ஒரு மூலையில பள்ளி கத்துனா நல்ல சகனம்னு சொல்றோம், கழுத கத்துனா நல்ல சகனம்னு சொல்றோம், நரி முகத்துல முழிச்சிட்டு போனா நல்ல சகனம்னு சொல்றோம். இப்படி நாய்க்கும் நரிக்கும் பன்னிக்கும் கழுதைக்கும் கொடுக்கிற மரியாதையை எனதருமை தாய் குலத்திற்கு, என் தாய்க்கும் என் சகோதரிக்கும் கொடுக்காத இந்த முனைநாற்றம் எடுத்த சமுதாயமே மிக அருமையாக ஒரு கேள்வி கேட்டானே. மனம் ஆளை இழந்த தாயே, முகம் மஞ்சள் இழந்த தாயே, உடல் விதவையாவதாலே மனம் விதவையாவது இல்லை. ஒரு மிருகம் போடும் கோலம் அதை சகுனம் என்று சொல்வார், தன் துணை இழந்த பெண்ணை வெகு தூரம் நிறுத்தி வைப்பார் என்று இந்த சமுதாயத்தை பார்த்து என் அருமை கவிஞர்கள் கேள்வி கேட்டார்களே சமூக உணர்வோடு. இது ஒதுக்கப்பட வேண்டிய பாடலா? கொஞ்சம் யோசியுங்கள் நண்பர்களே, பெரியோர்களே. இதைத்தான் நாங்கள் வேண்டும் வேண்டும் என்று சொல்கிறோம்.